சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டிலாவை இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்காருங்க. இவங்க திருமணம் கோயில்ல ரொம்பவே சிம்பிளா நடந்து முடிஞ்சிருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜோட முதல் மனைவி பேர் ஸ்ருதி. இந்த ஜோடிக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளாவே இவர் ஜாய் கிறிஸ்டிலாவை காதலிச்சுட்டு வருவதாகவும் முதல் மனைவியிடம் டைவர்ஸ் பெற்று விட்டதாகவும் ஒரு தகவல் பரவிட்டு வந்துச்சு. அது உண்மைன்னு சொல்ற விதமா இப்ப இந்த மேரேஜ் போஸ்ட் அமைஞ்சு. இவங்க மேரேஜ் போட்டோஸை இன்ஸ்டால பகிர்ந்த ஜாய் கிறிஸ்டா ரங்கராஜ் மை மேன்னு குறிப்பிட்டு அதை உறுதி செஞ்சிருக்காரு. மேலும் மற்றொரு பதிவுல தான் 6 மாதம் கர்ப்பமா இருக்கிறேன் என்பதும் குறிப்பிட்டிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்களோ அப்ப இந்த 6 மாதம் கர்ப்பம் தான் அவசர அவசரமா திருமணம் செஞ்சதுக்கு காரணமான்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. மாதம்பட்டி ரங்கராஜோட இந்த ரெண்டாவது திருமணம் மட்டும் தான் இப்ப சினிமா வட்டத்துல பேசும் பொருளா மாறி இருக்கு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலியமா மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். பல பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவரோட இல்ல திருமணங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு இவர் தான் சமையல்னு சொல்லலாம். மேலும் 2019 வெளியான மெகந்தி சர்க்கார் படத்துல கதாநாயகனாகவும் நடித்திருக்கிறார்.